நாளைக்கு காலபைரவர் அஷ்டமி. இந்த நாளில் பைரவரை வழிபடுவது மிகவும் சிறப்பானது. பைரவரின் தமிழ் 108 போற்றிகள் இப்போது நம்ம பதிவு செய்கிறோம். பைரவர், கால பைரவர், சொர்ண பைரவர் என பல பெயர்களால் வழங்கப்படும் பைரவ மூர்த்திங்கிறது சிவபெருமானோட 64 ரூபங்களில் ஒன்று. இவர் சிவாலயங்களில் காவல் தெய்வமாக இருக்கிறவர். காசி விஸ்வநாதர் கோவிலில் கூட காசியில் எல்லைப்புறத்தில் இருக்கும் இந்த காலபைரவரின் ஆலயம். காசிக்கு போனது இந்த காலபைரவரை பார்த்துட்டு திரும்பி வர்றது இன்றைக்கும் எல்லாருக்கும் வழக்கமாக இருக்குது. அங்கே கருப்பு கயிறை வச்சு சன்னதியில் வச்சு கொடுத்தா அதை நம்ம கையில் வாங்கி கட்டிண்டோன்னா திருஷ்டி தோஷங்கள் விலகும் அப்படின்னு நம்பப்படுகிறது. இந்த பைரவரோட வாகனமாக நாய் விளங்குகிறது. எல்லா கஷ்டங்கள்லேருந்தும் விடுபடணும், கடன் தொல்லையிலேருந்து விடுபடணும், எதிரிகள் தொல்லையிலேருந்து நிவாரணம் கிடைக்கணும், பில்லி சூனியம் பாதிப்பு நம்மை தாக்காமல் இருக்கணும், தீரவே தீராதுங்கிற பிரச்சனைகள்லாம் தீரணும் அப்படின்னு நினைக்கிற எல்லாரும் பைரவருக்கு இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. இந்த தேய்பிறை அஷ்டமியில் இந்த பைரவருக்குரிய 108 தமிழ் போற்றிகளை நாம் இங்கு பதிவு செய்கிறோம். இதை படித்து பைரவரின் அனுகிரகத்தை எல்லோரும் பெற வேண்டும். ஓம் பைரவனே போற்றி, ஓம் பயநாசகனே போற்றி, ஓம் அஷ்டரூபனே போற்றி, ஓம் அஷ்டமி தோன்றலே போற்றி, ஓம் அயன் குருவே போற்றி, ஓம் அறக்காவலனே போற்றி, ஓம் அகந்தை அழிப்பவனே போற்றி, ஓம் அடங்காரின் அழிவே போற்றி, ஓம் அற்புதனே போற்றி, ஓம் அசிதாங்க பைரவனே போற்றி, ஓம் ஆனந்த பைரவனே போற்றி, ஓம் ஆலய காவலனே போற்றி, ஓம் இன்னல் பொடிப்பவனே போற்றி, ஓம் இடுகாட்டில் இருப்பவனே போற்றி, ஓம் உக்ர பைரவனே போற்றி, ஓம் உடுக்கை ஏந்தியவனே போற்றி, ஓம் உதிரம் குடித்தவனே போற்றி, ஓம் உன்மத்த பைரவனே போற்றி, ஓம் உறங்கையில் காப்பவனே போற்றி, ஓம் ஊழ்வினை தீர்ப்பவனே போற்றி, ஓம் எல்லை தேவனே போற்றி, ஓம் எளிதில் இறங்குபவனே போற்றி, ஓம் கபாலதாரியே போற்றி, ஓம் கங்காளமூர்த்தியே போற்றி, ஓம் கர்வபங்கனே போற்றி, ஓம் கல்பாந்த பைரவனே போற்றி, ஓம் கதாயுதனே போற்றி, ஓம் கனல் வீச்சு கண்ணனே போற்றி, ஓம் கருமேக நிறனே போற்றி, ஓம் கட்வாங்கதாரியே போற்றி, ஓம் களவை குலப்பவனே போற்றி, ஓம் கருணாமூர்த்தியே போற்றி. ஓம் காலபைரவனே போற்றி. ஓம் காபாலிகர் தேவனே போற்றி. ஓம் கார்த்திகையில் பிறந்தவனே போற்றி. ஓம் காளாஷ்டமிநாதனே போற்றி. ஓம் காசிநாதனே போற்றி. ஓம் காவல் தெய்வமே போற்றி. ஓம் குரோத பைரவனே போற்றி. ஓம் கொன்றை பிரியனே போற்றி. ஓம் சண்ட பைரவனே போற்றி. ஓம் சட்டைநாதனே போற்றி. ஓம் சம்ஹார பைரவனே போற்றி. ஓம் சங்கடம் தீர்ப்பவனே போற்றி. ஓம் சிவத்தோன்றலே போற்றி. ஓம் சிவாலயத்தில் இருப்போனே போற்றி. ஓம் சிக்ஷகனே போற்றி. ஓம் சீர்காழி தேவனே போற்றி. ஓம் சுடர்ச்சடையனே போற்றி. ஓம் சுதந்திர பைரவனே போற்றி. ஓம் சிவ அம்சனே போற்றி. ஓம் சுவேச்சா பைரவனே போற்றி. ஓம் சூலதாரியே போற்றி. ஓம் சூழ்வினை அற்போனே போற்றி. ஓம் செம்மேனியனே போற்றி. ஓம் க்ஷேத்திரபாலனே போற்றி. ஓம் தட்சனை அழித்தவனே போற்றி. ஓம் தலங்களின் காவலனே போற்றி. ஓம் தீது அழிப்பவனே போற்றி. ஓம் துர்சொப்பன நாசனே போற்றி. ஓம் தெற்கு நோக்கனே போற்றி. ஓம் தைரியம் அளிப்பவனே போற்றி. ஓம் நவரசரூபனே போற்றி. ஓம் நரசிம்மசாந்தனே போற்றி. ஓம் நள்ளிரவு நாயகனே போற்றி. ஓம் நரகம் நீக்குபவனே போற்றி. ஓம் நாய்வாகனனே போற்றி. ஓம் நாடி அருள்வோனே போற்றி. ஓம் நிமலனே போற்றி. ஓம் நிர்வாணனே போற்றி. ஓம் நிறைவளிப்பவனே போற்றி. ஓம் நின்றருள்வோனே போற்றி. ஓம் பயங்கர ஆயுதனே போற்றி. ஓம் பகையை அழிப்பவனே போற்றி. ஓம் பரசு ஏந்தியவனே போற்றி. ஓம் பலிபீடத்து உறைவோனே போற்றி. ஓம் பாபம் தீர்ப்பவனே போற்றி. ஓம் பால பைரவனே போற்றி. ஓம் பாம்பணிந்த தெய்வமே போற்றி. ஓம் பிரளயகாலனே போற்றி. ஓம் பிரம்மசிரச்சேதனே போற்றி. ஓம் பூஷண பைரவனே போற்றி. ஓம் பூதங்களின் நாதனே போற்றி. ஓம் பெரியவனே போற்றி. ஓம் பைராகியர் நாதனே போற்றி. ஓம் மலநாசனே போற்றி. ஓம் மகோதரனே போற்றி. ஓம் மகா பைரவனே போற்றி. ஓம் மலையாய் உயர்ந்தவனே போற்றி. ஓம் மகா குண்டலனே போற்றி. ஓம் மார்த்தாண்ட பைரவனே போற்றி. ஓம் முக்கண்ணனே போற்றி. ஓம் முக்தி அருள்வோனே போற்றி. ஓம் முனீஸ்வரனே போற்றி. ஓம் மூலமூர்த்தியே போற்றி. ஓம் யமவாதனை நீக்குபவனே போற்றி. ஓம் யாவர்க்கும் எளியவனே போற்றி. ஓம் ருத்ரனே போற்றி. ஓம் ருத்ராட்சதாரியே போற்றி. ஓம் வடுக பைரவனே போற்றி. ஓம் வடுகூர்நாதனே போற்றி. ஓம் வடகிழக்கு அருள்வோனே போற்றி. ஓம் வடைமாலை பிரியனே போற்றி. ஓம் வாரணாசி வேந்தே போற்றி. ஓம் வாமனர் கருளியவனே போற்றி. ஓம் விரும்பியதை அருள்வோனே போற்றி. ஓம் விபீஷண பைரவனே போற்றி. ஓம் வீழாமல் காப்பவனே போற்றி போற்றி.